அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், தனி வாக்கியம் அல்லாத வாக்கியத்தை தேர்வு செய்க. இதில் தனி வாக்கியம் கிடையாதது எது? மலர்விழி வரைந்தாள், மலர்விழியும் கயல்விழியும் வரைந்தனர், கலா பள்ளி சென்றார். இதில் தனி வாக்கியம் அல்லாத வாக்கியம் பார்த்தீங்கன்னா நேற்று மழை பெய்தது அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இது வந்து தொடர் வாக்கியமாக வரும். மரபு பிஞ்சு வகை பெயர்களை தேர்வு செய்க. முற்றிய தேங்காய், இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? முற்றிய தேங்காய் ஆப்ஷன்ல நெற்று என்பது சரியான விடையாகும். கேங்லியான் இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன? கேங்லியான் இதனுடைய சரியான கலைச்சொல் எதுன்னு பாருங்க. ஆப்ஷன்ல நரம்பு செல் திரள் என்பது சரியான கலைச்சொல்லாகும். சுவராதது இதனுடைய சரியான பொருள் என்ன? சுவராதது ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. சுவராதது அப்படின்னா வற்றாதது என்பது சரியான விடை. சரியான வரிசையில் அமைந்த தொடரை தேர்வு செய்க. இதெல்லாம் அந்த பாடல்லையே வரும். ஆப்ஷன்ல பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு என்பது சரியான வரிசையில் அமைந்த தொடராகும். டைரானி டிரானி சரியான கலைச்சொல் என்ன? டிரானி, இதில் ஒய் சைலண்டாக வரும். டிரானி இதில் சரியான கலைச்சொல் என்ன? டிரானி என்பது கொடுங்கோல் ஆட்சியை குறிப்பதாகும். முத்துக்குடை என்பதை குறிக்கும் சொல் என்ன? முத்துக்குடை இதை குறிக்கும் சொல் என்ன? முத்துக்குடை இதை குறிக்கும் சொல் பார்த்தீங்கன்னா சந்திராதித்தம் என்பது முத்துக்குடையை குறிக்குமாகும் குறிப்பதாகும். வேதாரியன் வேதாரண்யம் என்னும் பெயரின் மருவுவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேதாரண்யம் இதை நம்ம என்னென்னு அழைப்போம்? ஆப்ஷன்ல வேதா வேதை என்பது வேதாரயின் வேதாரண்யத்தின் மருவு வந்து வேதை என்பதாகும். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? கனக பரியேறி விரைந்து வருவாய். இதுல கனகம் அப்படின்னா எதை குறிக்கும்?
ஆப்ஷன்ல கனகம் என்பது பொன், அதாவது தங்கத்தை குறிப்பதாகும். கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பண்டை காலத்தில் டேஸ்களின் கால்களில் ஓலையை கட்டி அனுப்புவார்கள். எதோட காலில் வந்து ஓலையை கட்டி அனுப்புவார்கள்? ஆப்ஷன்ல இதில் புல், புல் என்பது பறவையை குறிக்கும். பறவைகளின் கால்களில் ஓலையை கட்டி அனுப்புவார்கள் என்பது சரியான ஒன்று. இதழ் என்னும் சொல் குறிக்காத பொருள் என்ன? இதழ் என்னும் சொல் குறிக்காத பொருளை தேர்வு செய்க. இதில் உதடு, பூவின் இதழ், பனை இதழ், புதுப்புனல் என்பது இதழை குறிக்காத சொல்லாகும். சாறு என்னும் சொல் குறிக்கும் இருபொருளை தேர்வு செய்க. சாறு, சாறு என்னும் சொல் குறிக்கும் இரு பொருள் எதுன்னு பாருங்க. விழா மற்றும் கல் என்பதை குறிப்பது சாறு என்ற சொல்லாகும். தவறாக இணைந்துள்ள சொல்லை கண்டறி. இதுல தடக்கரி, பெரிய யானை, அடவி, காடு, மடங்கல்னா சிங்கம், வல்லுகிர் அப்படின்னா பெரிய நகம் கிடையாது, கூர்மையான நகம் நகம். அப்போ கூர்மையான நகம் என்பது தான் வந்திருக்கணும். வல்லுகிர் பெரிய நகம் என்பது தவறான இணையாகும். இதனால் என்னும் இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. அம்மா இரவு தோசை சமைத்தால் இதனால் அனைவருக்கும் அன்புடன் பரிமாறினாள். அப்படி பார்த்துட்டே வாங்க. அடுத்த மாதம் தேர்வாணையம் தேர்வுகளை அறிவிக்கும், இதனால் வேகமாக பாடத்தை முடிக்க வேண்டும். இதில் சரியான ஒன்று, பொதுவாக உணவை நன்றாக மென்று விழுங்க வேண்டும், இதனால் உணவு செரிமானம் எளிமையாகிறது என்பதுதான் சரியான இதனால் என்ற சொல்லை பயன்படுத்தி சரியான தொடர் ஆப்ஷன் சி தான். சரியான வரிசையில் அமைந்த தொடரை தேர்வு செய்க. கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா சரியான வரிசையில் அமைந்த தொடர் கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர என்பது சரியான வரிசையில் அமைந்த தொடராகும். அடுத்தது ஆப்ஷன்ல பொறுத்துக. தாழ்குழல், துடியிடை, தகர நாளல், தகர நாளன் முளை. அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. தாழ்குழல் வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை, துடியிடை உவமை தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை, தகர நாளல் உம்மை தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை, தகர நாளன் முளை பன்மொழி தொடர். இதற்கு ஆப்ஷன் டி வந்து சரியான விடையாகும். கரும்புருவச் சிலை இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? கரும்புருவச் சிலை இதில் பன்மொழி தொடர் என்பது சரியான விடை. இதில் அளவுன்னா என்ன வரும்? நீட்டல், இது மாதிரி கூட்டல் அப்படிங்கிறது வரும். சுவை, இனிப்பு, கசப்புங்கிறது சுவை பண்பு தொகையாக வரும். வண்ணத்தில் வண்ணங்கள் வரும். இதில் கரும்புருவ சிலை அப்படிங்கிறது பன்மொழி தொடரை குறிக்கும். உடன்பாடு வாக்கியத்தை எதிர்மறை வாக்கியமாக மாற்றுக. நான் வருவேன், இதை எதிர்மறையாக நம்ம எப்படி எழுதுவோம்? ஆப்ஷனில் பாருங்க. நான் வாரேன் என்பதுதான் எதிர்மறை வாக்கியமாகும் உள்ள தொடராகும். கலஞ்சேகால் தொடியே கக்சு என்பது என்ன? கலஞ்சேகால் தொடியே கக்சு என்பது எடுத்தல் உம்மை தொகையை குறிக்கும். எடுத்தல் உம்மை தொகை தான் கலஞ்சேகால் தொடியே கக்சு என்பது எடுத்தல் உம்மை தொகை. இதில் முகத்தலோ எண்ணலோ பன்மொழி தொகையோ கிடையாது. பொருள் மாறா எதிர்மறை தொடரை தேர்வு செய்க. அழகர் கோவிலில் தங்க சிற்பங்கள் இல்லாமல் இல்லை, அவன் ஊருக்கு போகவில்லை, காந்தியடிகள் உண்மை பேசாமல் இரார். இதில் பொருள் மாறாதது எது எதுன்னு ஆப்ஷனில் பாருங்க. இதில் அழகர் கோவிலில் தங்கச் சிற்பங்கள் இல்லாமல் இல்லை, அடுத்தது காந்தியடிகள் உண்மை பேசாமல் இரார். இதுதான் வந்து ஆப்ஷன் பி தான், ஒன்று மூன்று தான் பொருள் பொருள் மாறா எதிர்மறை தொடரை குறிக்கும். செய்தி வாக்கியத்தை கட்டளை வாக்கியமாக மாற்றுக. அறம் செய்ய வேண்டும். இதில் வேண்டுமா வேண்டாம் இதெல்லாம் வராது. அறம் செய் அப்படிங்கிறது தான் கட்டளை வாக்கியமாகும். பிறவினை தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷனில் பாருங்க. திருக்குறள் கற்றால், தாய் உணவு உண்டால், தமிழும் பயின்றார், மாதவி நடனம் கற்பித்தாள் என்பதுதான் பிறவினை தொடராகும். டிஸ்பர்சன் என்ற இயற்பியல் பதத்திற்கு இணையான கலைச்சொல் என்ன? டிஸ்பர்சன். ஆப்ஷன்ல டிஸ்பர்சன் என்பது நிறப்பிறகியை குறிக்கும். தன்வினை சொல்லை பிறவினை சொல்லாக மாற்றுக. உழுதார். இதுல பிறவினை சொல் என்ன வரும்? கண்டிப்பா உழுவித்தார் என்பதுதான் பிறவினை சொல்லாகும். என் அண்ணன் நாளை வருவான் தொடரை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான், இது என்ன தொடர்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இது வந்து செய்தி தொடரை குறிப்பதாகும். ஹைபாக்சியா, ஹைப்போக்சியா சரியான கலைச்சொல் என்ன? ஹைப்போக்சியா இதனுடைய கலைச்சொல் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையை குறிப்பதாகும். தவறான இணையை தேர்வு செய்க. மரபு பெயர்களில் மாடு ஆண் வந்து எருது, பெண் வந்து நாகு, சிங்கம் ஆண் அரிமா, பெண் பெட்டை, புலி ஆண் தான் வந்து பார்த்திங்கன்னா போத்து, பிணாங்கிறது பெண்ணை குறிக்கும். இதுதான் தவறான இணை. குரங்குல ஆண் குரங்கு கடுவன், பெண் குரங்கு மந்தி என அழைக்கப்படும். புலியில ஆண் தான் வந்து பார்த்திங்கன்னா போத்து, பெண் புலி வந்து பிணா என்று அழைக்கப்படும். ஆப்ஷன் சி தான் தவறான இணை. சரியான நிறுத்தல் குறியீடு இடப்பட்டுள்ள தொடரை தேர்வு செய்க. தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை இல்லை ஐயா, இது சிங்கிள் கோட்ஸில் வருது, இது டபுள் கோட்ஸில். இருதிணை செமிகோலன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தவறு. என்னப்பா கொஸ்டின் மார்க் இரட்டை மேல் குறிக்கோளுக்குள்ள என்று கேட்டேன் நான், இதுதான் வந்து சரியாக நிறுத்தல் குறியிடப்பட்ட தொடராகும். தவறாக இணைந்துள்ள இணையை தேர்வு செய்க. இதில் பியூரோக்ரசி, பியூராக்ரசி அப்படின்னா அதிகாரத்துவம். இதே வந்து புர்ஸ்வாசி, புர்ஸ்காசி, காசி வாசியில் பியூராக்ரசி அதிகாரத்துவம், புர்ஸ்காசி முதலாளித்துவம், ஃபேக்ஷனலிசம் பாசிசவாதி கிடையாது, பிரிதினை பிரிவினை வாதம்ங்கிற மாதிரி வரும். இம்பீரியலிசம் ஏகாதிபத்தியம். அப்போ இதில் ஃபேக்ஷனலிசம் பாசிசவாதி வராது, பிரிவினைவாதத்துவம்ங்கிறது வரும். இதான் வந்து தவறான ஒன்று. இதில் ஃபியூராஸ்கசி அப்படிங்கிறது முதலாளித்துவம், சாரி அதிகாரத்துவம், புர்ஸ்வாசி அப்படிங்கிறது முதலாளித்துவத்தை குறிக்கும். எர்கோனமிக்ஸ் என்ற மேலாண்மை சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தேர்வு செய்க. எர்கோனமிக்ஸ், இதற்கு எர்கோனமிக்ஸ் என்பதற்கு பணிச்சூழலியலை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.